நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பத்தாயிரம் ரூபா பச்சிலை வைத்திய முறையோடைய ஃபார்முலாவை கண்டறிஞ்சு நாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோங்க வெண்புள்ளிக்காக. அது நமக்கு வெற்றி தரலை, வேதனையை தான் தந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னு வந்து அலர்ஜி ஆயிடுச்சு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா புண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. புண்ணுன்னா இந்த ஹீட்டினால் வரக்கூடிய ஒரு ஒரு கொப்பளம். இது வந்து பேர் சொல்லாத மாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் சொல்லாதன்னா சிக்கன் பாக்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அது மாரியே இது அவ்வளோ சூடு. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, பனம் கற்கண்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க, சப்சா விதை இதெல்லாம். இருந்தாலும் எனக்கு அது சூட் ஆகலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபா பச்சிலை வைத்திய முறையுடைய ஃபார்முலாவை கண்டறிஞ்சு நாம் வீட்லேயே வந்து நம்ம பச்சிலை வைத்திய முறையை செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு இருந்தோங்க. இப்போ சரியாக ஒரு மாதமே ஆயிடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது பக்கவிளைவு உருவாக்கி விட்டுருச்சு. இன்னொன்று வெண்புள்ளியை பரப்பி விட்டுருச்சு. அதனால் நம்ம அதை வந்து முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணுறோங்க. கொஞ்சம் நாள் கேப் கழித்து நமக்கு இன்னொரு தகவல் கிடச்சிருக்குது. மேபி அது வந்து சேஃப்டியானது, அதை வேணுமா ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது உணவே மருந்து தான். என்னுடைய கோட்பாடும் அதுதான். இது வரைக்கும் நமக்கு வெண்புள்ளி பரவாமல் இருந்தது, ஒரு சிலர் குணமாக்கினது, இப்போ எனக்கே ஒரு சில சமயத்தில் ஒரு சில இடங்களை குணமாக்கினதெல்லாம் உணவே மருந்து தான். மற்றபடி மெடிசன்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம வீரியமாக ஃபாஸ்ட்டாக குணமாக்குச்ச அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பத்தாயிரம் ரூபா மருத்துவத்தை ஃபார்முலா கண்டறிஞ்சுங்க. அதோடைய ரேசியம், அதோடய ஃபார்முலா அளவு நமக்கு தெரியாதனால நம்ம குறைச்சி பார்த்தோங்க. ஃபஸ்ட் டைம் பரப்பி விட்டுன்னு சொல்லி இந்த டைம் குறைச்சி பார்த்தாலும் செட் ஆகலை. என் பாடிக்கு வந்து செட் ஆகலை. ஏன்னா எனக்கு பாடி ஹீட்டு, இன்னொன்று உடம்புல அங்கங்கே புண்ணு புண்ணாக வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா, வெயில் படாத இடத்துலலாம் ரொம்ப புண்ணாயிடுச்சு. அதனால் இனி ஓவர் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஓகேங்களா, ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லேபில் கொடுத்து இதெல்லாம் எதுவும் பாதிப்பே வராதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் எடுக்கணும். சித்த மருந்துன்னு சொல்லி நம்ம எடுத்தாலும் ஒரு சில உணவுகள் வந்து அதுக்கு ஏற்றுக்காது. கொஞ்சம் வெளி ஃபுட்டு வந்து நம்ம வேலைக்கு போய் சாப்பிட்டேங்க, அதனாலயா என்னன்னு தெரியல, அதனால தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம மேலும் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து உள்ள ஆர்கான்ஸ் என்னாச்சும் பாதிச்சிச்சுன்னா தெரியும். சரி, அந்த பத்தாயிரரூபா மருந்து அது இன்னும் பவராக இருக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு தம்பி அந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டான். அவனுக்கு எந்த ஒரு பக்க விளைவும் வரல. ஏஜ் இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று, அந்த மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து ரிசல்ட்டு தரல, இன்னும் பரப்பி விடலை, ரிசல்ட்டும் தரல. ஃபஸ்ட்டு எப்படி எப்படி ஒயிட் பேச்சஸ் மொல்ல மொல்ல அவருக்கு அந்த தம்பிக்கு பரவுது அதேமாரி தான் பரவிட்டு இருக்குதான். அதனால் இப்போ ஒரு மாதம் மருந்து எடுத்து முடிச்சிட்டான். ஆனால் மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லை அவனுக்கு. ஏன்னா வேலைக்கு போய் தான் வந்து மருந்து வாங்குறேன். ஏன்னா மாதம் பத்தாயிரரூவா இழக்கணும்னா சம்பாதிக்கிற காசை கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். இங்கே கூலி வேலைக்கு தான் தம்பி போகிறாரு. அதனால் இப்போ நம்மகிட்ட இருக்கிற மருந்தை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா அதை நான் யூஸ் பண்ணல, ஃபார்முலாவுக்கு தான் நான் வந்து காசு செலவு பண்ணி வாங்கினேன்.
நாம் அதையே கூட நாமளே சாப்பிட்டு பார்த்து கூட ரிசல்ட் கொண்டு வரலாம். என்னாலேயும் அந்த பத்தாயிரம் கொடுத்து கொடுத்து நம்ம வந்து மாதம் மாதம் வாங்க முடியாது. இன்னொன்று, பச்சிலை வைத்தியங்கிறது அது கொஞ்சம் வீரியமான மருத்துவமாக இருக்கும். நம்ம பாடி ஹீட்டுங்கும் போது நமக்கு சூட் ஆகாது. இப்போ எங்கள் ஊரில் எங்கள் குடும்பத்தாள் ப்ளஸ் எங்கள் கிராமத்து அண்ணா அவருக்கு வந்து குணமாச்சுன்னா அவர் இளநீ வியாபாரம் நல்லா இளநீ குடிப்பார், கள்ளங்கோடம் இல்லாமல் நல்லா சாப்பிடுவார், கறிக்காயெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்றாரு. நம்ம பத்தியம் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பச்சிலை வைத்தியத்தை தொட்டு எனக்கு பரப்பி விட்டுருச்சு. இன்னும் பத்தியம் இல்லைன்னா இன்னும் ரொம்ப பரப்பி விடுங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்பை வந்து கொடுத்துட்டு இப்போ அது ரொம்ப மனவலியை உருவாக்கியிருக்கும் நம்மளுடைய பதிவு பதிவு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு மூன்று மாதத்துக்கு நான் உங்களுக்கு நான் வீடியோவில் வரமாட்டேன். ஆனால் நிச்சயம் நான் வந்து வெண்புள்ளி குணமாக்கிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து நான் வீடியோ பேச போகிறேன். அதுக்கான நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.